ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாத வாக்குத்தத்த வசனத்தை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். ஏசாயா 41 அதிகாரம் 10 வசனம். நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நீ திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன்னு சொல்லி ஏசாயா 41 அதிகாரம் 10 வசனத்தில் சொல்கிறார். நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் சகாயம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். என் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஆபிரகாம் சாராளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி சகாயம் பண்ணார். ஆபிரகாம் 100 வயதாகிவிட்டது, சாராள் 90 வயது. ஆனாலும் கூட தேவன் பலப்படுத்தி சகாயம் பண்ணி ஈசாக்கை கொடுத்தார். அதே ஆண்டவர் ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கு அங்கே வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகிய நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட வேதத்தில் வாசிக்கிறபடி சங்கீதம் 124:8 வாசிக்கிறோம். நமது சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கர்த்தருடைய நாமத்தில் உள்ளதுன்னு பார்க்கிறோம். நாம் சேவிக்கிற ஆண்டவர் வானத்தை பூமியை உண்டாக்கினவர், உடன்படிக்கையின் தேவன். ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தபடியால் அந்த உடன்படிக்கை நிமித்தமாக இஸ்ரேல் மக்களுக்கு அது மாத்திரமல்ல நமக்கும் சகாயம் பண்ணி கொண்டிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் யாரும் நம்மோடு இருக்க முடியாது, நம்மை பலப்படுத்த முடியாது, நமக்கு ஆண்டவரை போல சகாயம் பண்ண முடியாது. நாம் சேவிக்கிற ஆண்டவர் நமக்கு மாத்திரமல்ல நம்முடைய சந்ததிக்கும் சகாயம் பண்ண வல்லவராக இருக்கிறார். அவர் யாருக்கெல்லாம் சகாயம் பண்ணுகிறார்னு சொல்லி பார்ப்போம். முதலாவதாக ஆபிரகாமுடைய சந்ததிக்கு தேவன் சகாயம் பண்ணுகிறார். ஏசாயா 41:8 வாசிக்கிறோம். என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததி அப்படிங்கிறார். அப்போ ஆபிரகாமுடைய சந்ததி ஆகிய ஈசாக்குக்கு தேவன் சகாயம் பண்ணார். அது மாத்திரமல்ல, யாக்கோபுக்கு தேவன் சகாயம் பண்ணார். யாக்கோபுடைய வாழ்க்கையில் வாலிப பிராயத்தில் தன்னுடைய தாய் தகப்பன் யாக்கோபை ஆசீர்வதித்து லாபானுடைய தூர தேசத்துக்கு, சீரியா தேசத்துக்கு அனுப்பி வைத்தார்கள். தேவன் கூட இருந்து வாக்குத்தத்தம் பண்ணி அந்த யாக்கோபுக்கு சகாயம் பண்ணார். அந்த ஆண்டவர் யாக்கோபின் தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சந்ததியாக இஸ்ரேல் மக்களுக்கு ஆண்டவர் சகாயம் பண்ணி கொண்டிருந்தார். நாமும் ஆபிரகாமுடைய இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஒவ்வொருவரும் நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறபடியால் நிச்சயமாக நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கு சகாயம் பண்ண வல்லவராக இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி நிச்சயமாய் சகாயம் பண்ண முடியும். பழைய ஏற்பாட்டில் ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் பிறந்தார்கள். அந்த ஏசா தேவனுக்கு பயப்படாமல் தாய் தகப்பன் கீழ்ப்படியாமல் போனபடியால் ஏசா தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏசாவின் சந்ததி சபிக்கப்பட்ட சந்ததியாய் மாறிவிட்டது. ஆனால் யாக்கோபின் சந்ததி ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் காணப்பட்டது. ஏனென்றால் தேவன் வாக்கு பண்ணின உண்மையுள்ளவர். யாக்கோபை தேவன் தெரிந்து கொண்டார். யாக்கோபுடைய வாழ்க்கையில் தவறு செய்தாலும் பின்பு அவன் பாவத்தை விட மனம் திரும்பி தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டபடியால் கர்த்தர் மறுபடியும் அவனை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிறான்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் சகாயம் பண்ணுகிறார். உபாகமம் 33:29 வாசிக்கிற, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்கிறார். இஸ்ரவேல் மக்களை ஆண்டு கிருபையாக எகிப்திலிருந்து ரட்சித்தார். எகிப்தில் பார்வோன் சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேலாக அடிமைப்படுத்தி விடமாட்டேன் என்று அவன் பிடிவாதம் பண்ணினான். அப்போ ஆண்டவர் மோசேயை கொண்டு 10 விதமான வாதையினால் வாதித்து 10வது வாத தலைப்பிள்ளை சங்காரம். ஆகிய எகிப்தியருடைய எல்லா வீடுகளிலும் ராஜா வீடு முதல் எல்லா விதமான எல்லா குடும்பங்களிலும் எல்லா வீடுகளிலும் தலைப்பிள்ளை ஒரே நாளிலே தலைப்பிள்ளைகள் சங்கரிக்கப்பட்டார்கள். தலையீற்றான ஆடு மாடுகள் எல்லாம் அங்கே கொல்லப்பட்டது. ஆகிய பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சாவில்லாத ஒரு வீடு இல்லைன்னு சொல்லி பார்க்கணும். அப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களுக்கு சகாயம் பண்ணும்படியாக கர்த்தர் கிரியை செய்து அந்த மக்களை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வந்து மறுபடியுமாக செங்கடல் அவருடைய வாழ்க்கையில் பிரயாணம் பண்ணும்போது செங்கடல் அங்கே தடையாய் காணப்பட்டது. பார்வோனுடைய இராணுவம் துரத்தி கொண்டே வந்தது. ஆனால் ஆண்டவர் செங்கடலில் ஒரு வழியை திறந்து மோசே மூலியமாக உன் கோலை நீட்டு என்று சொன்னார். செங்கடலில் வழி திறக்கப்பட்டது. விதமாக இஸ்ரேல் மக்களுக்கு சகாயம் பண்ணிக்கொண்டே வந்தார். மன்னாவை கேட்டார், இறைச்சியை கேட்டார்கள், எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்தார். அதே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை ரட்சித்தவர் இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் சகாயம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள், பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சகாயம் பண்ணது போல நம்முடைய ஆண்டவருக்கு நாம் பிள்ளைகளாக இருக்கிறபடியால் கடைசி வரைக்கும் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். நாம் ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறோம். ஆகையால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலியமாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியால் நிச்சயமாக தேவன் நமக்கு சகாயம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். மூன்றாவதாக ஒத்தாசைக்காக ஜெபிக்கும் பொழுது சகாயம் பண்ணுவார். சங்கீதம் 121:1 வாசிக்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நம்முடைய ஒத்தாசைக்காக நாம் ஆண்டவர் நோக்கி ஜெபிக்க வேண்டும். அப்போது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஒத்தாசை நிச்சயமாய் புறப்பட்டு வரும். தாவீதுடைய வாழ்க்கையில் எத்தனை முறை ஜெபித்து அவன் தேவ சமூகத்தில் செபித்து ஒத்தாசையை பெற்றுக்கொண்டான். ஆகையால் யுத்தத்திலே ஜெயிக்கிறவராய் காணப்பட்டான். தானியேலை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், தானியேல் பாபிலோன் தேசத்திலே ராஜாவுடைய அரண்மனையில் அதிகாரியாக வேலை செய்த போது அவன் செபிக்கிறவனாய் காணப்பட்டான். 3 வேளை செபித்தான். கர்த்தருக்கு சகாயம் பண்ணார். விசேஷ ஞானத்தை தந்து அந்த தானியேல் அந்த தேசத்திலே உயர்த்தப்பட்டவனாய் காணப்பட்டான். ராஜாவுக்கு அடுத்த ஒரு ஸ்தானத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு உயர்வான ஒரு பதவிக்கு வந்தான். ஆனாலும் கூட தேவனுடைய கிருபையும் சகாயம் அவன் மேலே இருந்தது. 3 வேளை செபித்தான். மறுபடியும் தானியேலுடைய அங்கே அவர் கீழே வேலை பார்த்த அதிகாரிகள் பொய்யான குற்றச்சாட்டு சுமத்தும்படியாக அவர்களுக்காக ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். ஆனாலும் கூட கர்த்தர் தானியேல் தொடர்ந்து செபிக்கிறவராய் காணப்பட்டபடியால் சிங்கத்தின் வாய் கட்டப்பட்டது. தேவன் சகாயம் பண்ணார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லா காரியத்துக்காக செபிக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் சகாயம் பண்ணுவார். ஆபத்திலே அனுகூலமான துணையாக இருக்கிற தேவன் தாமே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலையும் சகாயம் பண்ண வல்லவராக இருக்கிற. வியாதியா, கடன் பிரச்சனையா, வேலையில் பிரச்சனையா, எந்த காரியமானாலும் நிச்சயமாக சகாயம் பண்ண அவரால் முடியும். அடுத்தபடியாக நாம் சபை கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது நமக்கு சகாயம் பண்ணுகிறார். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் சபைக்கு நாம் சபை கூடி விட்டுவிடக்கூடாது. சபை கூடி வரும்போது நிச்சயமாக நாம் கர்த்தரை ஆராதிக்கிறோம். அது மூலியமாக தேவனுடைய கிருபை, தேவனுடைய தயவு நமக்கு கிடைக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம். நம்மோடு பேசுகிறார், நம்மை பலப்படுத்துகிறார், நமக்கு விசுவாசம் உண்டாகுது. ஆகிய ரட்சிக்கப்பட்டவங்க சபையாய் கூடி வர வேண்டும். இஸ்ரேல் மக்கள் அங்கே சபையாய் கூடி வந்து கர்த்தரை பின்பற்றி வந்தார்கள். யாரும் தனியாக இருக்கவில்லை. வந்து 12 கோத்திரத்தாரும் ஒன்று கூடி சபையாய் காணப்பட்டார்கள். அதே போல் ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையாய் கூடி நாம் கர்த்தரை ஆராதிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது கர்த்தராலே சகாயம் கிடைக்கும். அடுத்தபடியாக கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் போது சகாயம் கிடைக்கும். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் வாக்குத்தத்தங்களை நிறைவேற. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொடுத்தார். இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா நல்ல வார்த்தையும் நிறைவேறியது. வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்று உள்ளது. ஆகிய இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். நிச்சயம் நீங்கள் வார்த்தை விசுவாசிங்க, நிச்சயமாக நிறைவேறும். தாவீது சொல்லும் பொழுது, நான் கர்த்தரை விசுவாசித்தேன், ஆகையால் வெட்கப்பட்டு போகவில்லை அப்படிங்கிறார். ஆகிய சங்கீதம் 27:13 வாசிக்கிறோம். நானோ இந்த சீலோ தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாது இருந்தால் கெட்டு போயிருப்பேன் அப்படிங்கிறார். அப்போ தாவீது தொடர்ந்து கர்த்தரை விசுவாசித்தார். இஸ்ரேல் மக்கள் வாழ்க்கையில் பிரயாணம் பண்ணி வரும்போது வனாந்தரத்தில் சில குறைவுகளை கண்டு முறுமுறுத்தார்கள். கர்த்தரை விசுவாசிக்காமல் முறுமுறுத்தார்கள். கானான் தேசத்துக்கு போக முடியாது என்று சொல்லி கானான் தேசத்தில் இருக்கக்கூடிய அங்குள்ள மக்கள் பலவான்கள், அவர்கள் மேற்கொள்ள முடியாது, சுதந்திரிக்க முடியாது, இரையாகும் சொல்லி பயந்து அவிசுவாசமாக அறிக்கை செய்தார்கள். ஆனபடினாலே முற்பிதாக்கள் தேசத்தை சுதந்திரிக்க முடியவில்லை. யோசுவா காலேப்பும் பின் சந்ததியாரும் தேசத்தை சுதந்திரித்துக் கொண்டார்கள். அங்கே இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய வாக்குத்தத்தமான ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். அப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லா காரியத்திலையும் சகாயம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். முதலாவதாக நமக்கு ஆபிரகாம் அவருடைய சந்ததியாக இருக்கும்போது சகாயம் பண்ணுகிறார். இரண்டாவது பிள்ளையாக நாம் இருக்கும்போது சகாயம் பண்ணுகிறார். மூன்றாவது ஒத்தாசைக்காக செபிக்கும் போது சகாயம் பண்ணுகிறார். நாலாவது சபையாய் கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது நமக்கு சகாயத்தை பண்ணுகிறார். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் போது தேவனுடைய சகாயம் தொடர்ந்து கிடைக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.